வெளியான புஷ்பா திரைப்படம் இந்திய அளவில் பெரும் வெற்றியை பெற்றது. தெலுங்கு திரையுலகை தாண்டி வட இந்தியாவிலும் இந்த திரைப்படம் பெரும் வரவேற்பை பெற்றது. இதனால் இந்த திரைப்படம் சுமார் 400 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் செய்தது. அடுத்ததாக புஷ்பா படத்தின் இரண்டாம் பாகம் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகுபலி படத்தை போல இந்த படத்தின் இரண்டாம் பாகத்திற்கும் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் புஷ்பா படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான வியாபாரம் தற்போதே தொடங்கியுள்ளது. 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள புஷ்பா படத்தின் இரண்டாம் பாகம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மட்டும் 200 கோடி ரூபாய்க்கு படத்தின் முன் வெளியீட்டு உரிமை கோரப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் ஹிந்தி வெளியீட்டிற்கான உரிமையும் பல நூறு கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டுள்ளதாகவும் மொத்தமாக உலகளவில் தற்போதே 1000 கோடிக்கும் அதிகமாக வியாபாரமாகியுள்ளதாக பிரபல நாளிதழான இந்தியா டுடே செய்தி வெளியிட்டுள்ளது. படத்திற்கு இந்த அளவு வரவேற்பு இருக்கும் நிலையில் புஷ்பா படத்தின் இரண்டாம் பாகம் திரைப்படம் வெளியானால் அது பாகுபலி படத்தின் வசூலை முறியடிக்கும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. படம் வெளியாவதற்கு முன்பே 1000 கோடி ரூபாய் வர்த்தகம், புதிய சாதனை படைத்த புஷ்பா 2. வரும் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ள ஒரு இந்திய திரைப்படம் வெளியாவதற்கு 4 மாதம் உள்ள நிலையில் தற்போதைய 1000 கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் ஈட்டியுள்ளது என்றால் அதனை உங்களால் நம்ப முடிகிறதா? நம்ப முடியாவிட்டாலும் அதுதான் உண்மை. வாருங்கள், அது பற்றி பார்ப்போம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு திரைப்படம் 100 கோடி ரூபாய் வசூல் செய்கிறது என்றால் அது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் 100 கோடி ரூபாய் வசூல் என்பது சாதாரணமாக மாறிவிட்டது என்பதே உண்மை. அதிலும் கடந்த 5 ஆண்டுகளில் 100 கோடி ரூபாய் வசூலை கடந்த படங்களை பட்டியலிட்டால் அதுவே மிகப்பெரியதாக இருக்கும். 2016ஆம் ஆண்டு அமீர்கான் நடிப்பில் வெளியான தங்கல் திரைப்படம் உலக அளவில் 1000 கோடி ரூபாய் வசூல் செய்த முதல் இந்திய திரைப்படம் என்ற சாதனையை படைத்தது. அடுத்து வந்த பாகுபலி 2 திரைப்படம் இந்தியாவில் மட்டுமே 1000 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. இத்தகைய வெற்றி காரணமாக தற்போது 100 கோடி ரூபாய் வசூல் என்பது சாதாரண செய்தியாக மாறிவிட்டது. இந்த நிலையில் ஒரு திரைப்படம் திரையில் வெளியாகும் முன்பே 1000 கோடிக்கு வியாபாரம் ஆகியுள்ளது என்ற செய்தி திரைத்துறையையே உலுக்கியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு தெலுங்கு சினிமாவில் பான் இந்தியா படமாக